இந்த லால் கிதாபினுடைய வாழ்வியல் பரிகாரங்கள். குரு அரச மரம் குருவனுடைய ஆதிக்கம்னு எல்லாருக்கும் தெரியும், பூச நட்சத்திரம். அதனால் அரச மரத்திற்கு 43 நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வர வேண்டும். ஒரு வியாழக்கிழமையில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாயங்காலத்தில் அரச மரத்துக்கிட்ட போகாதீங்க, சாயங்காலத்தில் போகக்கூடாது. எப்பயுமே சூரிய வெளிச்சம் இருக்கும்போது மட்டும்தான் போகணும். அதனால் காலை நேரங்களில் கோயில்களுக்கு போய் சாமி கும்பிட்டு வரும்போது அரச மரத்தடியில் விநாயகரோ அரச மரத்தடியில் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கும். உங்கள் தெருமுனையில் நிறையா இருக்கும். அரச மரம் இல்லாத ஊரே இருக்காதுங்க. அந்த அரச மரத்திற்கு 43 நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வருவது குருவுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த லால் கிதாப் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குங்குமப்பூவை குழச்சி நெத்தியிலே இட்டுக்கிறது, தங்கம் அணிவது, 9 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு தானம், உணவு, உடை கூட அப்பப்போ வாங்கி கொடுக்கலாம். உங்கள் சக்தி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் அரச மரத்திற்கு 43 நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வருவது, இது எல்லாமே குருவுக்காக சொல்லப்பட்ட பரிகாரங்கள்.